வணக்கம். தளிர் ஊடகத்திற்காக வவுனியாவில் இருந்து ஈழத்தமிழுறவுகளாக உங்களுடன் அஜந்தன் மற்றும் ரேணு.
இந்த வேளையில் எமது சமூக பாதிப்புகளை கவனத்தில் கொண்ட கனடிய சுதந்திர மனித அபிவிருத்தி கழகமும் கனடாவை தளமாக கொண்டு இயங்கி வரும் தளிர் ஊடகமும் இணைந்து
இன்றும் யுத்தத்தின் மாறாத வடுக்களை மனதில் சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எமது வடக்கு கிழக்கு மக்களினுடைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவர்தம் துயர் துடைக்கும் முகமாக
உலருணவு மற்றும் குழந்தைகளுக்கான பால்மா வழங்கும் திட்டம் போன்ற பல பணிகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர்.
அந்த வகையில் வவுனியா சுதந்திர மனித அபிவிருத்தி கழகமும் தளிர் ஊடகத்தின் கிளை நிறுவனம் ஒன்றும் இங்கு இயங்கி வருகின்றது.
இவ்வாய்ப்பினை எமக்கு அளித்து சமூகத்தின் பற்றினையும் அன்பின் தலைமைத்துவத்தினையும் வழங்கி எமக்கான அங்கீகாரத்தை கொடுத்துதவிய IST கழகத்தின் தாபகரும் தளிர் ஊடகத்தின் பிரதமாசிரியருமான IST Sivamohan அண்ணா அவர்களுக்கும் இத்தருணத்தில் எமது வவுனியா சுதந்திர மனித அபிவிருத்தி கழகத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எமக்கான இந்த வாய்ப்பினை அளித்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எமது வவுனியா சுதந்திர மனித அபிவிருத்தி கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். என்று உங்கள் அன்புடன் அஜந்தன் மற்றும் ரேணு.